ஆனால் மக்கள் கூட்டம்ண்டா போலீஸாலேயே கட்டுப்படுத்த இல்லாத அளவுக்கு இருக்குது. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம். செலிப்ரேஷன் நியூ இயர் அப்படி மிகப்பெரிய அளவில் இருக்குது. இது வந்து கிங்ஸ்பரி ஹோட்டல் எப்படி டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. நியூ இயருக்கு கிறிஸ்மஸ்லேருந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நியூ இயருக்கு தான் உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்குது. இந்த ஏரியாவே ஒரு வைப்பாக தான் இருக்குது. அப்படியே கிறிஸ்மஸ் மற்றது நியூ இயர் எல்லாம் இணைஞ்சு சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளுக்குள்ளால போவோம். உங்களுக்கு வந்து அந்த நியூ இயருடைய அந்த வைப் எப்படி இருக்கணுமன்றதுக்காக இதை காட்டுறேன். இப்படியே நாங்கள் Gallface-க்கு போக போகிறோம். Gallface-இல் இருக்கிறத காட்ட போகிறோம். இப்படியே இங்கால பாருங்கள், இது கிங்ஸ்பரி ஹோட்டலுக்கு ஆப்போசிட் சைட். இதில் இருக்கிற பில்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி கொழும்பு 2026ஆம் ஆண்டை எதிர்பார்த்து அப்படியே வரவேற்கிற முகமாக ஹை செலிப்ரேஷன் செய்து கொண்டிருக்குது. அப்புறம் இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த நியூ இயரை எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதை நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க போவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் இருக்கிற அந்த ரவுண்ட் அபவுட் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக லைட்டால் அப்படியே டெக்கரேட் பண்ணி அப்படியே ஒரு ஒரு விதமான அழகாக இருக்குது. அங்கால நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் பார்லிமெண்ட், அதையும் நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபோர்ட் சிட்டிக்குள்ளே உள்ளுக்கு போகிறோம். இந்த ஃபோர்ட் சிட்டியில் என்ட்ரன்ஸில் அப்படியே ஃபுல்லாக லைட்டால் டெக்கரேட் பண்ணி கிறிஸ்மஸ் இன் the city என்று போட்டிருக்கிறாங்க. இது ஒரு அழகாக இருக்குது. இதில் ஃபுல்லாக நின்று எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கணும். நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம் வாங்க. உள்ளுக்கு எப்படி அழகாக இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஃபுல்லாகவே லைட்டாலே அப்படியே டெக்கரேட் பண்ணி மிக அழகாக இருக்குது. தங்களுக்கு உரிய அந்த ஸ்டைலில் ஃபோர்ட் சிட்டியை அப்படியே லைட்டாலேயே டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. மிக அழகாக இருக்குது. அப்படியே போகிற பாதை இது அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு கொண்டு அப்படியே வரக்கூடிய மாதிரி இருக்குது. மிக அழகாக இருக்குது. இப்போ டைம் வந்து சரியாக 11:30. இன்னும் 30 நிமிடங்களிலே நாங்கள் 2026 கால் பதிக்க போகிறோம். அதுக்கிடையிலே வெடி கொளுத்திட்டாங்களாப்பா.
2026 எப்படி வரவேற்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொழும்பு நகரில் மிக முக்கியமான பகுதி காலி முகத்திடல், அதுலேயும் ஒரு பகுதியாக இந்த போர்ட் சிட்டி இருக்குது. அப்போ இந்த போர்ட் சிட்டியை நாங்கள் பார்க்குறோம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே லைட் போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்கள், அதில் போர்ட் சிட்டி கொழும்புன்னு அடிச்சிருக்கு, அங்கால டியூட்டி ஃப்ரீன்னு அடிச்சிருக்குது. அப்படி இங்கே லைட் போட்டுருக்குறாங்க. இதில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லாமே போட்டலில் செய்த கிறிஸ்மஸ் ட்ரீ. அதை நான் உங்களுக்கு தூர வச்சு காட்டுறேன்னு பாருங்கள். போட்டலில் அப்படியே அடுக்கி கிறிஸ்மஸ் ட்ரீயாக செய்திருக்கிறாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஃபுல்லாகவே போட்டலில் தான் அடுக்கி இருக்கிறாங்க. அது ஒரு ஸ்டைலாக இருக்குது, ஒரு வேறு விதமான வைப்பாக இருக்குது. இதில் அப்படியே மரங்களுக்கு எல்லாம் அப்படியே லைட் போட்டு அப்படியே அழகுபடுத்திருக்கிறாங்க. ஹோட்டல்ஸ் எல்லாம் போர்ட் சிட்டிக்குள்ளே திறந்துருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிரம்பின சனம், ஃபுல்லாகவே சனம் தான். மக்கள் வெள்ளம் இதுக்குள்ள அப்படியே நிற்கிறாங்க. இதுக்குள்ளேயும் வந்து வந்து அப்படியே இருக்கிறாங்க, கீழே இருக்கிறாங்க, அப்படியே இந்த லைட்டை ரசித்து கொண்டிருக்கிறாங்க. 2026 வரவேற்கிறதுக்காக இவ்வளோ மக்களுமே அப்படியே வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. அதுதான் உண்மை. இதில் அழகாக பாருங்க, அப்படியே லைட் பண்ணி அப்படியே சோடிச்சு வச்சுக்கிறாங்க. நீட்டாக இருக்குது. அப்படியே இதுக்களால் நடந்து நடந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரக்கூடியா இருக்குது. இது வந்து அப்படி ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு டிசைனில் அப்படியே அதுக்குள்ளால போகிற மாதிரி ஒரு செட்டப் உண்டு, வித்தியாசமாக இருக்குது. 2026 வரவேற்கும் முகமாக இதில் ஒரு மியூசிக்கல் ஃபங்க்ஷனும் நடந்து கொண்டிருக்கு. எல்லாம் டான்ஸ் அப்படியே எல்லாம் சேர்த்து ஒரு மியூசிக்கல் ஃபன் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து எல்லோரும் உள்ளே போயிடாது, ஒரு பப் மாதிரி ஒரு செட்டப், அப்படியே ஃபுல்லாக மியூசிக்கோட ஒரு செட்டப்பாக இருக்குது. அப்படி நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஒரு பிரமாண்டமான அளவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு பெருசாக இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஆங்கிளில் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கானே, பிரமாண்டமான அளவில் இருக்குது. ரைட், ஓகே. இனி நாங்கள் Gallface போவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழைய பார்லிமெண்ட். அது வந்து நல்லா அப்படியே லைட்டால் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி இருக்குது. நீங்கள் பகலில் பார்த்துருப்பீங்க, இரவில் எப்படி இருக்குது, அதுவும் இன்றைக்கு நியூ இயர் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். அப்படியே அந்த மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் தான். அப்படியே Gallface போகிற மட்டுமே அப்படியே லைட் தான். நாங்கள் அப்படியே போவோம். எவ்வளோ மக்கள்னு நீங்கள் பார்த்தா தெரியும், எவ்வளோ வாகனங்கள்னு பார்த்தாலும் தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணிவேல் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. நான் கூட கிறிஸ்மஸ் வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த காணிவேல் இப்போவுமே நடந்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கான க்ரௌட்டும் ஃபுல்லாகவே அந்த காணிவேல் அந்த இதோட தான் நிற்கிது க்ரௌட் எல்லாம். அங்கால அப்படியே மியூசிக் ப்ரோக்ராம் ஒன்று அந்த பக்கம் நடக்குது. நாங்கள் அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் கூட்டம்னா போலீஸாலேயே கட்டுப்படுத்த இல்லாத அளவுக்கு இருக்குது. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம். செலிப்ரேஷன் நியூ இயர் அப்படி மிகப்பெரிய அளவில் இருக்குது. சனத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு. அப்படியே அப்படியே அந்த கடலையோட அப்படியே மேலே வேற அப்படியே கார்னிவேல் கிரவுட் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கணக்கு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அதால் மக்கள் க்ரௌட் வந்து எக்கச்சக்கமாக நிற்கிது. அதுக்கு அங்கால வந்து மியூசிக் ப்ரோக்ராம் நடக்குது. பாருங்க, இதுல எல்லாம் ஐயோ ஐயோ ஐயோன்னு சத்தமாக தான் இருக்குது. அவ்வளோதுக்கு பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டிஸ் இது. அது வந்து எல்லா பக்கத்தாலையும் சுற்றும். அப்போ அது வந்து அதில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து பெரிய பயங்கரமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ சத்தம் போட்டாலும் அதுக்கான க்ரௌட்டை பாருங்க, அப்படியே லைனாக வெயிட் பண்ணி கொண்டிருக்குது. திருப்பியும் போகிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்குது. ஆகவே அது ஒரு ஃபன்னான ஒரு சவுண்ட் தான். ரைட், நாங்கள் அடுத்த ஆக்டிவிட்டிஸை பார்ப்போம். ரைட், நியூ இயர் பிறந்துட்டுது. நியூ இயர் வெடிகள் எல்லாம் கேட்குது. நியூ இயருக்கான டைம் வந்துட்டுது. சரியாக 12 மணி. எல்லா இடமே வெடி தான். Happy new year!
அந்த ஹோட்டல்ல வெடி வெடிக்குது, லைட் எல்லாம். இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ல இருந்தெல்லாம் வெடி கொளுத்தி அப்படியே இதெல்லாம் பறக்குது. நியூ இயருக்கான செலிப்ரேஷன். அப்படியே Gallface ஃபுல்லாகவே அப்படியே புகை மண்டலமாக இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே பாருங்க, மேலே எல்லாம் அப்படியே புகை மண்டலமாக இருக்குது. அப்படியே புகை மண்டலமாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இந்த ஹோட்டலில் ஃபுல்லாக அப்படியே பாருங்க வெடி கொளுத்தி அப்படியே புகையாக கிடக்கு பாருங்க. ஹோட்டல் மேல் பக்கத்தை பாருங்க, அப்படியே அப்படியே அந்த கட்டடத்துல இதை குண்டு வெடிச்ச மாதிரி இருக்குது. அப்படி புகையா இருக்கு பாருங்க. எல்லா இடமுமே வெடியாக தான் இருக்குது. செலிப்ரேஷன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எங்கேயும் போறோம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கொழும்பு Gallface இலே நாங்கள் மகிழ்வாக அதனை செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதை உங்களோடு பகிர்ந்திருந்தோம். இந்த 2026 அனைவருக்கும் இனிதான நல்ல வளங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த புத்தாண்டிலே நான் முதல் தடவையாக இந்த Gallface இலே நான் இந்த புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணியிருந்தேன்.
மக்கள் கூட்டத்தை பாருங்க. New year celebration. இதில் கடலுக்குள்ளேயே இறங்கி போய் நிற்கிது பாருங்க சனம். அனைவருக்கும் மீண்டும் புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த புது வருட வீடியோவை இதோடு முடித்துக்கொண்டு, இந்த புது வருடம் எல்லோருக்கும் இனிமையானதாக அமைய வேண்டும் என்று அந்த நல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவோடு சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த புது வருடம் அனைவருக்கும் நல்ல ஒரு வருடமாக அமையும். வணக்கம்.